கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக குடும்பங்களில் வறுமை தலைத்து வறுமை தலைவிரித்து ஆடுகிறது. ஏன்? ஆண்டவரை அறிந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கூட, ஆண்டவர் தான் எல்லாம் என்று நம்புகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கூட, பல வருடங்களாய் ஆண்டவரை முன்வைத்து ஓடுகிற அநேகருடைய வாழ்க்கையிலும் கூட வறுமை வருகிறதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் அவர் இருக்கிறார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்குமா, அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை நீங்கள் அவரை நம்பி வரும்போது ஏழையாயிருக்கலாம். ஆனால் அவரை உறுதியாய் பற்றி கொண்டு சில காரியங்களை நாம் செய்யும் போது அவர் நம்முடைய ஏழ்மை நிலையை மாற்றுகிறவராயிருக்கிறார். இன்றைக்கும் கூட நாம் ஏழ்மையில் இருப்பதற்கு காரணம் என்ன, அல்லது அநேக நேரத்தில் நாம் பிரயாசப்பட்டும் பலனை பெற்றுக்கொள்ளாமல் போவதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். எனக்கு பிரியமான தேவஜனமே, எவ்வளவு எளிதான ஆனால் எவ்வளவு உண்மையான வார்த்தை என்பதை சிந்தித்து பாருங்கள். நாம் படுகிற எல்லா பிரயாசத்திற்கும் பலன் உண்டாம். அது நம்முடைய உழைப்பாய் இருக்கலாம், சரீரத்தில் நாம் சில காரியங்களை செய்யலாம், அல்லது நேரத்தை ஒதுக்கி சில காரியங்களை செய்யலாம். நாம் அப்படி படுகிற எல்லா பிரயாசத்திற்கும் பலன் உண்டு. ஆனால் வீணாய் பேசுகிற பேச்சுக்கு பலனே இல்லையா. அது மாத்திரமல்ல, அந்த பேச்சு நம்ம எங்கு கொண்டு போய் விடும் என்று சொன்னால் வறுமையில் கொண்டு போய் நாம் நம்மை விட்டு விடுமா? ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நான் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் வறுமை? நான் ஆண்டவரை தானே விசுவாசிக்கிறேன், ஏன் வறுமை? நான் ஆண்டவரை முன்வைத்து தானே ஓடுகிறேன், அவரை கேட்டு தானே எல்லாவற்றையும் செய்கிறேன், ஆனாலும் ஏன் இழப்பு, ஏன் வறுமை எங்களுடைய குடும்பங்களில் இப்படியா இருக்கிறது என்று அங்கலாய்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு இந்த காரியங்களை சரி செய்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் பேசுகிற பேச்சை நிறுத்தி விடுங்கள். உதடுகளின் பேச்சோ வறுமையையும் கொடுக்கும் என்று சொல்லவில்லை, வறுமையை மாத்திரம்தான் கொடுக்கும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் பிரயாசப்படுவீர்கள் என்று சொன்னால் அந்த பிரயாசத்தினால் உங்களுக்கு உயர்வு வரலாம், உங்களுக்கு ஆசீர்வாதம் வரலாம், உங்களுக்கு பெயர் வரலாம், புகழ் வரலாம், செல்வம் வரலாம் என்று அநேக காரியங்கள் வரும். ஆனால் உதடுகளின் பேச்சோ வறுமையை மட்டும்தான் கொடுக்கும். அதாவது அதனுடைய முடிவு வறுமை மட்டும்தான் என்று சாலமோன் அழகாய் தெளிவுபடுத்துகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய பேச்சை மாற்றுங்கள். இன்றைக்கு அநேகர் அவிசுவாச வார்த்தைகளை பேசி பேசித்தான் வறுமையில் இருக்கிறீர்கள். இன்றைக்கு அநேகர் வீணான வார்த்தைகளை பேசி பேசிதான் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறீர்கள். இன்னும் அநேகர் மற்றவர்களை குறித்து பின்பாக பேசி பேசிதான் ஆண்டவருடைய வெறுப்பை சம்பாதித்திருக்கிறீர்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உதடுகளின் பேச்சு வறுமையை மட்டும்தான் கொடுக்கும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு இடத்தில் நாம் புறப்படும் போது நாம் எந்த ஊருக்கு போகலாம் என்று நாம் முடிவு செய்கிறோமோ அதை நோக்கித்தான் போவோம். அப்படிதான் போவோம். அதுதான் பிரயாசம். நாம் பிரயாசப்படும் போது அது நிச்சயம் ஆசீர்வாதத்திற்கு நேராய் தான் நடத்தி கொண்டு செல்லும். ஆனால் உதடுகளின் பேச்சோ வறுமையை மட்டும் தரும். அதாவது நாம் எங்கிருந்து புறப்பட்டாலும் கடைசியில் வறுமைதான் என்பதை மிகவும் தெளிவுபடுத்துகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உதடுகளின் பேச்சை தவிர்த்து விடுங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருங்கள். ஆண்டவருக்காக பிரயாசப்படுங்கள். அப்பொழுது உங்கள் வறுமை மாறி செழித்திருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.